வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனுடைய 261வது பகுதி இது. இப்போ வந்து இந்த இயர் எண்டிங்கில் வந்தாச்சு. இயர் எண்டிங்கில் வந்த உடனே அடுத்த வருஷத்துக்கான ஒரு கேலண்டர். இப்போ வந்து நம்ம கடைக்கு போகும்பொழுதோ இல்லை வந்து நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் அந்த கடைக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கேலண்டர் கொடுக்குறது ஒரு சம்பிரதாயம். அது டெய்லி கேலண்டர், மந்த்லி கேலண்டர் இப்படி எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. அவங்களுடைய வியாபார நோக்கத்துக்காக, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கொடுக்குறது வந்து ஒரு வழக்கமான ஒன்று. இப்போது அது மாத்திரம் இல்லாமல் நம்ம வாங்கக்கூடிய பல விதமான பொருட்கள் எல்லாமே ஒரு பூஜை பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து எந்த பொருளாக இருந்தாலும் முக்கால்வாசி என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக அவங்களுடைய பேர் விளம்பரம்லாம் போட்டு அந்த கடவுளுடைய படங்கள், விதவிதமான ஒரு கடவுளுடைய படங்கள் இருக்கும். இப்போது இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த இயர் முடிந்த உடனே இல்லை அந்த பொருளுடைய ஒரு உபயோகம் முடிந்த உடனேயே நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த கேலண்டரையோ அந்த அட்டையோ இல்லை அந்த பொருட்களுடைய அந்த ரேப்பரையோ என்ன பண்ணிடுறோன்னா எல்லாத்தையும் சேர்த்து வைக்க முடியாது நம்மளால். ஒரு 10 அட்டையை சேர்த்து வைக்கலாம் மிஞ்சி மிஞ்சி போனால். ஆனால் பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணிடுறோன்னா அதை கொண்டு போய் வழக்கமாக என்ன டஸ்ட்பினில் போடுறது, குப்பை தொட்டியில் போடுறது. இப்போது நான் வந்து ஒரு சில இடங்களில் பார்க்கும்பொழுது அந்த குப்பை தொட்டியில் கடவுளுடைய ஒரு படங்கள் அதை வந்து காலில் மிதிப்பட்டு அந்த அந்த ஆடு மாடுகள், இந்த நாய், இந்த மாதிரி ஒரு மிருகங்கள் வந்து அதை அசிங்கம் பண்ணி காலில் மிதித்து இப்படி பார்க்கும்பொழுது ரொம்ப ஒரு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இது வந்து எல்லாத்தையுமே சேர்த்து வைக்க முடியலன்னா கூட, ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த படங்களை இந்த அட்டைகளை கொண்டு போய் கோயில் பக்கத்துலேயோ இல்லை கோயில் சுவத்துலேயோ மரத்துக்கீழோ வச்சிடுறது. ஆனால் இந்த ரேப்பரோ இல்லை இந்த கடவுளோட உருவம் போட்ட அந்த பாட்டில்ஸையும் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி அப்படியே தூக்கி போட்டுறது. அது கால் கீழே மிதிப்பட்டு இது பண்ணி பார்க்கும்போது ஒரு ஒரு மனசுக்கு ஒரு நெருடல். ஏன்னா இது ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு கலாச்சார சம்மந்தப்பட்ட விஷயம். நமக்கு பிடித்த ஒரு பொருள் காலில் மிதிப்படுது, அசிங்கப்படுதுன்னு பார்க்கும்பொழுது ஒரு மனசு கஷ்டம். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த அட்டைகள் இந்த படங்களெல்லாம் கொண்டு போய் இந்த கடல்லையோ இல்லை வந்து ஒரு நீர்நிலைகள், ஆறு, குளம், குட்டை இல்லை கிணத்து, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த ரேப்பர்ஸு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு கடவுள் படம் போட்ட ஒரு பிற பொருட்களை வந்து என்ன பண்ணலான்னா இந்த கால் படாமல் ஒரு ஒரு பாதுகாப்பான இடத்துல ஒரு டிஸ்போஸ் பண்ணிட்டோன்னா ஒரு மனசுக்கு வந்து ஒரு ஒரு நம்ம கண்ணு முன்னாடி அது வந்து ஒரு அகௌரவப்படுத்துறது, ஒரு அசிங்கப்படுத்துகிற நிலைமை இல்லாமல் இருந்தால் அது ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பிற மதத்தினுடைய ஒரு ஒரு மங்கள சின்னங்களையோ ஒரு புனித பொருட்களையோ நம்ம இந்த மாதிரி வந்து வெளியிடங்களில் இந்த மாதிரி ஒரு இதில் வந்து ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைமையில் பார்க்க முடியாது. பெரும்பாலும் இந்த மாதிரி இந்து படம் போட்ட கேலண்டர்ஸ், இந்த ஃபோட்டோஸ், இப்படிப்பட்ட ஒரு ரேப்பர், இதை தான் வந்து நான் பார்க்கும்பொழுது ஒரு சின்ன ஒரு மன கஷ்டம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம அதை எடுத்துகிட்டு போய் ஒரு உரிய ஒரு இடத்துல, சரியான ஒரு இடத்துல டிஸ்போஸ் பண்ணிட்டோன்னா ஒரு ஒரு சந்தோஷம். நம்மளுடைய ஒரு உணர்வு அடிபடாமல் ஒரு இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. இதை வந்து இந்த பதிவில் வந்து சொல்லலாம் என்ற நோக்கத்தில் தான் இந்த பதிவை நான் செய்திருக்கேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.